அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது, சைவ உணவு நல்ல இடம், நல்ல ப்ரிப்பரேஷனோட பெரும்பான்மையான இடங்களில் தமிழ்நாட்டில் கிடைப்பதில்லை. ஸோ சைவ உணவுக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. நான் நல்ல குக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் துணிஞ்சு இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இந்த குக்கர் ஆப்லாம் இருக்குது, நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக மார்க்கெட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 50 100ன்னு விற்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைமுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹோட்டல் அதிபர் ஆகிடுவீங்க. இது நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இன்ஃபேக்ட் நேற்று கூட எனக்கு ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, சார் நான் நல்லா சமைப்பேன், யூஎஸ்க்கு வரும்போது நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்கள்ட்ட சொன்னது அதே தான். அம்மா தப்பாக நினைக்கிறேன், நான் சாப்பிட்றது ஏன் சாப்பிடணும் ரெண்டு காரணங்களுக்காக. ஏற்கனவே நான் வந்து ஒரு பர்டிகுலர் வீட்டில் சாப்பிடும் போதெல்லாம் நான் வந்து அமாவாசை காக்கா வந்து வருது, அமாவாசைக்கு காக்கா வருதுல சொக்கலிங்கம் வருவார்னு சொல்லி அவங்க அவமானப்படுத்த அவமானப்படுத்த அந்த சங்கடத்தால் நான் பொதுவாக யார் வீட்லையும் சாப்பிடல. அது கூட நம்ம கடந்து வந்துடலாம். அதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, சமையல் சரியாக இருக்காதும்மா. திருநெல்வேலி நாங்கள் எங்கள் மக்களுக்கு வந்து இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த நாக்கு சுவையான உணவை தவிர வேறு எதுவுமே ஏதோ வயிற்றுக்காக போடுறதில்ல. அதனால் நீங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஹோட்டல்லையோ மெஸ்லேயோ சாப்பிட்றதுலாம் வந்து உணவு இல்லை. சைவ சாப்பாடுனா திருநெல்வேலி மக்கள் தான். ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லார் வீட்லேயுமே அந்த கை பக்கம் உண்டு. அதுக்கு காரணம் தாமிரபரணி தண்ணி அப்படின்னு நான் சொன்னேன். இன்ஃபேக்ட் அதை நான் முன்வைக்கிறேன். உங்களுக்கு நல்ல சமையலில் கிளிக் ஆகணும்னா இன்றைக்கி ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் பெரிய வேக்கம் இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிட்றது, வேறு வழி இல்லாமல் மெஸ்ஸில் சாப்பிட்றது, அந்த இடத்துல சாப்பிட்றது. இப்போ நான் ஒரு முறை பெருந்துறையில் அருக்காணி அம்மாள் மெஸ்ஸுன்னு போயிருந்தேன். அது அசைவ மெஸ்ஸு, சைவம் உண்டுன்னு சொல்லிட்டு உணவை வாயில் வைக்க முடியல. ஒரு இட்லி தெரியாமல் வாங்கிட்டேன். அப்புறம் பார்சல் பண்ணி அது போகிற வழியில் கொடுத்தாச்சு. ரொம்ப சங்கடப்பட்டு அது அந்த சாம்பார் வைக்க முடியல, வாயில் வைக்க முடியல. அந்த அது சாம்பாரை ரசம் மாதிரி பண்ணானுங்க, சட்டியை மோர் குழம்பு மாதிரி வச்சுருக்கானுங்க, என்ன பண்ணுறது? அது போல் இது போல் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். நான் ஏதோ ஸ்பெசிஃபிக்காக அவங்க பிஸ்னஸை மட்டும் சொல்ல, நான் பாதிக்கப்பட்டேன். இப்போ இந்த அடையாளம் ஆனந்த போல இருக்குன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க என்ன தான் ஐபிஓ வந்தால் கூட அந்த பழைய ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் வேல்யூலாம் முடிஞ்சு போச்சு. எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரி மெக்கனைசேஷன் ஆனதுனால எல்லாமே வந்து மிஷினில் பண்ணக்கூடிய விஷயம் என்பதால் டேஸ்ட்லாம் முடிஞ்சு போச்சு எல்லா பெரிய ஹோட்டல்ஸ்க்கும் சரி. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் வந்து இடம்லாம் முக்கியம் இல்லை, ஹோட்டல் அப்படிலாம் பார்க்கல. அவங்க ஒரு பைக்கு கூட நிப்பாட்ட முடியாத இடத்துக்குள்ளே கூட வந்து சாப்பிடுவாங்க. சுத்தமான முறையில் சமைக்கிற உணவை நீங்கள் ப்ராப்பராக வீடியோ எடுத்து அதை யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ போட்டிங்கன்னா அது கிளிக் ஆகும். இன்றைக்கி நடக்காது, ஒரே நாள் நடக்காது, ஆனால் ஒரு நாள் நடக்கும். அப்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கும் அம்பாசமுத்துலேருந்து நீங்கள் பாபநாசம் போனீங்கன்னா அகசப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. இப்போ எங்கள் அம்மாவோட அம்மா வந்து ஒரு லாஸ்ட் 40 இயர்ஸ் தான் அங்கே தான் இருந்தாங்க, பாட்டி ஆச்சு. ஆனால் அவங்க ஊருக்குள்ளே தான் வீடு, வீட்டுக்குள்ளே தான் வந்து சாப்பிடணும். நமக்கும் அதே சாப்பாடு தான், வெளில வரவங்களுக்கும் அதே சாப்பாடு தான். ஆனால் நல்ல சைவ சாப்பாடுனா அங்கே வந்து தேடி பிடிச்சி சாப்பிட்டு போகிறவங்க இன்றைக்கும் உண்டு. இன்றைக்கி எங்கள் அத்தை எங்கள் மாமா அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இடம்லாம் மேட்டர் இல்லை, சுத்தமாக பண்ணணும், சுவையாக பண்ணணும். ஸோ இது வந்து வீட்டில் வந்து சும்மா தூங்கிட்டு மொபைல் நோண்டக்கூடிய அத்தனை பெண்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. அதுலேயும் குறிப்பாக நம்ம தலைவன் ஒரு 2-3 பெண்கள்லாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப திட்டிலாம் போட்டிருந்தாங்க. எனக்கு அவங்க மேலே வருத்தம் இல்லை. இன்னும் யோகா ஏதாவது யோகா வேணாம், சாரி மன்னிச்சுங்க, யோகா பண்ண வேண்டிய விஷயம் இந்த தியானம், விழிப்பு நிலை, அந்த நிலை, இந்த நிலை, குண்டலி ஏற்றுறேன், குண்டலி இறக்குறேன், அப்புறம் வந்து ஆசிரமம், குருஜி, இதெல்லாம் விட்டுருங்க தயவுசெய்து. வந்து money is the ultimate matter. So மணியை நோக்கி, பணத்தை நோக்கி நம்ம பிரயாணப்படுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நாளைக்கு சாப்பிட்றோம்னா இன்றைக்கி அந்த யோகா அந்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த குருஜி யாராவது கண்டுபிடிச்சி அவருடைய ஆசிரமத்தில் சேர்ந்துக்கலாம். பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் யாராவது திடீர்னு உருவாவாங்க, அந்த டைமில் போய்க்கலாம். ஸோ அதனால் don't waste your time and energy with local dogs. Okay, number 2 வந்து this kind of dogs. Number 2 வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது சம்டைம் பேக், ஒரு லாங் பேக் நடந்த விஷயம். என் லைஃப்லேயே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா, நிறைய குடும்பங்களை வந்து நான் ஒன்று சேர்த்துருக்கின்றேன். கணவன் மனைவியை, என்னால் பிரிஞ்ச சில குடும்பங்களும் உண்டு. அதாவது வந்து ரெண்டாவது வந்து அக்கா தங்க, அண்ணன் தம்பி. எதுக்கு இந்த சிரிப்புனா, என் ஒய்ஃபு நைட்டு செம்ம அடி இருக்கு, எனக்கு செம்ம திட்டு திட்டுவான். ஏன்னா அவங்க வீடை நான் இருக்காமல் தூக்கம் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து 7:30 கூட்டி தான் வந்து நமக்கு இந்த விஷயம். அதனால் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே சில சண்டைகள் நடப்பதெல்லாம் நான் காரணமாக இருக்கேன். அதெல்லாம் jolly fight. But net வந்து நிறைய பேரை நான் சேர்த்துருக்கேன். அதை நான் பெரிய கிரெடிட். நீங்கள் வந்து ஆண்டாள் கோயில் பண்ணது பெரிய விஷயமா, அதுக்கு பண்ணது இதுக்கு பண்ண அந்த அண்ணா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அடுத்தவங்க காசுல நான் பண்ணது, நான் சொந்தமாக பண்ணது. சொந்தமாக சொக்கலிங்கம் அந்த பூமிக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிறைய பேரை ஒன்றுபடுத்தியிருக்கின்றேன், நிறைய சமூக மக்களை ஒன்றுபடுத்தியிருக்கின்றேன். அந்த மத பாகுபாடு இல்லாமல். இப்போ இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட பெரிய இன்னைக்கு ஒரு ஜெயபாரத ஃபர்னிச்சரோட ஓனர் குணா வந்திருந்தார் என்னை பார்க்க, அவர் பர்த்டேன்னு சொல்லிட்டு. நம்ம சென்னையிலே பெரிய ஃபர்னிச்சர் கடை. அப்போ அவர் கூட வந்திருந்த அந்த பெரியபாளையம் கவுன்சிலர் பாபு பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். அவர் திமுக கவுன்சிலர், நான் வந்து விஹெச்பியோட தமிழ்நாடு வட தமிழக தலைவர், 28 மாவட்டம் நான் ஹேண்டில் பண்ணுறேன். பாபுவோடைய ஒய்ஃப் கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் இப்போ பெரியபாளையத்தில், பாபுவோடைய தங்கச்சி கவுன்சிலர், பாபுவோட அம்மா கவுன்சிலர், 9 கவுன்சிலர் 3 கவுன்சிலர் பாபு கண்ட்ரோலில் இருக்காங்க. அதான் அவங்க வீட்டில் ஒரே வீட்டில் இருந்து. அப்போ அவர் வந்து திமுக, அவர் அங்கே ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் பார்க்கல. நம்பர் 2, அங்கே வந்து இடம் கொடுத்தது ஒரு இஸ்லாமியர் அந்த பெரியபாளையத்தில். ஒரு பெரிய ஒரு புது பில்டிங், எவனும் நம்ம அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்துங்க, நல்ல காரியம் பண்ணுறீங்க, நல்ல விஷயம் பண்ணுறீங்க. நம்ம எத்தனையோ ஆண்டாள் பக்கத்தில் பெரிய விவேகானந்தர் ஃபோட்டோ இருக்கும், பசும்பொன் முத்துராமலிங்க தெய்வத்தோட ஃபோட்டோ இருக்கும், மூணாவது வந்து இன்னொரு ஃபோட்டோ சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ இருக்கும். அதில் அவங்களாம் கட்டி தான் அங்கே அன்னதானம் போடுறோம். ஆண்டாள் பக்கத்தில் போய் ஆண்டாள் ஃபோட்டோ இருக்கும், கிளி இருக்கும். அவங்க எந்த மாறுபாடு இல்லை, இடத்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஒரு இஸ்லாமியர். அங்கே வெவ்வேறு ஜாதி மக்கள் நமக்கு அந்த அன்னப்பிரசாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது இந்த வாட்டி 1300 பேர் சாப்பிடலாம், அடுத்த முறை 2000 இடம் அப்படியே கூட்டிட்டோன்னே அது நான் அடுத்த எல்லா சென்னைக்கு விஐபிஸும் கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட வச்சிருந்தேன். அந்த கவுன்சிலர் பாபு, அந்த நண்பர் பாபு சொல்லிட்டு போனார். அப்போது இந்த இடத்துல இது போல் நிறைய பேர் கட்சிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அப்பாற்பட்டு, இனத்திற்கு அப்பாற்பட்டுலாம் நான் ஒன்று சேர்த்துருக்கேன். என் லைஃப்லேயே நான் பண்ண பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு 12-13 வருடங்கள் ஒரு பெண் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு என்ன பிடிச்ச பேர், ஜெயந்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். ஓகே, ஜெயந்தின்னு ஒரு பெண் இருக்காங்க. இந்த பக்கத்தில் எனக்கு பிடிக்காத பேர் என்ன பேர், இல்லை பிடிக்காத பேர் ஏதோ ஒரு நார்த் இந்தியன் நேம் ஏதாவது வரணுமே, சரி வேணாம், ஏதோ இன்னொரு பெண் பேர் ரோகிணின்னு வச்சுப்போம். இப்போ வந்து ஜெயந்தியும் ரோகிணியும் பேசுறதே இல்லை. ஜெயந்தி வந்து ரோகிணியும் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். ஜெயந்தியோட கணவர் வகையில் ரோகிணி ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். ஒரு முறை என்னை பார்க்க வரும்போது அந்த ஜெயந்திக்கு வந்து நான் யாருன்னே தெரியாது. அவங்க ரெண்டு அக்காவும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்னால, அவங்க வெளிநாட்டிலேருந்து வரதுனால அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அப்போ வந்து சமூகம் எனக்கு அவங்க ரொம்ப ஒரு க்ளோஸ்னஸ் இருந்தது. நம்பர் 2 வந்து என்கிட்ட அவங்க ஈவினிங் வந்து அவங்க கணவர் நீ போகிறல்ல அப்போது என்னோடய சிஸ்டர்ஸையும் கூப்பிட்டு போன்னு சொல்லும்போது அந்த சிஸ்டர் இன்லாஸ் தான் வராங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து என் சிஸ்டர் இன்லா 2 கிட்ட நான் பேசுறதில்லை, அதாவது ரோகிணிகிட்ட பேசுனதே இல்லை, பேச்சு நிறுத்தி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேசுறதில்லைன்னு சொன்னாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லலை. அப்போ ஐ said உங்கள் பையனுக்கு நல்லது நீங்கள் பேசினா அப்படின்னோடனே, அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க. இது நான் சொல்கிறதுக்கே இல்லை, பேசினா தான் நல்லது அப்படின்னு ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டேன்.
தென் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. பேசும்போது இவங்க அழறாங்க, அவங்க அழறாங்க. அந்த சிஸ்டர் இன்லா 2, அப்புறம் அவங்க கூட வந்து பெரிய சிஸ்டர் இல்லாவும் கண்ணில் கண்ணீர். ஏன் இதை சொல்கிறேன்னா, 12-13 வருஷங்கள் லைஃப்பில் பேசாமல் இருந்திருக்காங்க பாருங்கள். எல்லாரும் சாக போகிறோம், எல்லாரும் என் நொடி பொழுதில் சாக போகிறோம். அந்த நொடி எப்போ நமக்கு தெரியாது. அப்படின்னும் போது நமக்கு நான் சொக்கலிங்க ஆஸ் அன் இண்டிவிஜுவல், அது போல் நான் யாரு கூட இருக்க வேணாம்னு நான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு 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 எனக்கு சில இடங்கள்லாம் ஒரு ஒரு அந்த குற்றாலம் ஏரியாவில் ஒருத்தர் விற்றார், ஒரு முஸ்லீம் ஒருத்தர். அவர் நிறைய ஃப்ராடு பண்ணுவார், நிறைய 420 சீட்டிங்கு எல்லா வேலையும் பண்ணுவார். பட் அவர் வந்து சரி ஓகே, அவர் கொடுத்த இடத்துல நம்ம வீடு கட்டி நல்லாயிருக்கும், சரி அவரை மன்னிச்சு விட்ருவோம், அவருக்கு அவர் தெரிஞ்சது அவ்வளோதான்னு சொல்லிட்டு போன வாரம் பாவ மன்னிப்பு கொடுத்து மறுபடியும் இந்த வாரம் ஏமாற்றிட்டார். சரி அது அவ்வளோதான். அது வந்து தேளுக்கு கொட்டுறது வந்து அதோட சுபாவம், அதை காப்பாற்றுறது நம்மளோட சுபாவமாக இருந்துட்டு போட்டோம். ஸோ நான் ஏன்னா அவருக்கு அந்த என்னை ஏமாத்தவருக்கு தெரியாது. அவர் மரணமில்லாத வாழ்க்கையை நோக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறதா ஒரு நினைப்பு. நம்ம எது பண்ணாலுமே, நான் ஒருத்தனை வந்து காரில் போகிறேன்னா போடா அப்படின்னு சொன்னதுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உடையுது. இன்ஃபேக்ட் வந்து அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வீட்டுக்கு போனப்போ நான் சொல்கிறேன், நான் கம்ப்யூட்டர் வைக்கிறதுக்கு ஒரு டேபிள் இருக்கும், அந்த டேபிள் உடஞ்சிச்சு, ஒரு சுக்குநூறாக போயிடுச்சு. ஸோ அந்த வார்த்தைக்கே இவ்வளோ வலிமை இருக்கும்போது நம்ம இதை தாண்டி நம்ம போகணுன்னா சண்டை போடாதீங்க. சண்டை போட்டுக்கிட்டு யார்கிட்டையும் தூங்காதீங்க. ஹாப்பியாக இருங்க. உங்களோட உறவுகள் வந்து ரொம்ப முக்கியம். பணம் ஏமாத்திருக்கலாம், பொண்ணை கொடுக்காம போயிருக்கலாம், கல்யாணத்துக்கு பையனை கொடுக்காம போயிருக்கலாம், மட்டம் தட்டிருக்கலாம். பட் இருந்தாலும் பேச மட்டும் மறந்துடாதீங்க, பேச செய்யுங்கள். நான் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கிட்டையும் பேசுவேன். எங்கள் ஃபஸ்ட் சர்க்கிள் கேங்கில் வந்து ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் பேசிட்டேன். மற்றபடி எல்லாருக்கிட்டையுமே அவங்கள விட கோபமாக இருக்கவங்க எல்லார்ட்டையுமே நான் பேசிட்டேன். கோபமாக இருந்த எல்லாருக்குமே பேசிட்டேன். ஸோ நீங்கள் நானும் அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல மறுபடியும் பேசுறதுக்கு. நீங்களும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா அதெல்லாம் செட்ரேட் பண்ணிவிடுங்க, அதுதான் நல்லது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மன மகிழ்வான தருணம் அந்த ஒரு பர்டிகுலர் தருணம். அடுத்தவங்களை அழ வச்சு பார்க்கணுன்னா அடித்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அப்படி இல்லை, ஆனந்த கண்ணீராக அது இருக்கணும். அது எல்லா பெண்களுமே நான் பார்க்கும்போது நெருங்கி பழகும்போது எல்லாருமே ப்ரெஷரோடாக இருக்காங்க. எல்லாருமே, அதாவது எல்லாருக்குமே செக்ஸ் என்பது வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அது வந்து அது அதுக்கு பெண் ஆண்கள் எல்லாருக்குமே அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து எல்லாருமே எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த கோல் செட் பண்ணுறது தப்பு பண்ணிடுறாங்க. அப்புறம் பிள்ளைங்களுக்கா லைஃப், பொண்ணுக்கா லைஃப், பையனுக்கா லைஃபு, அம்மாக்கா அப்பாக்காக, மாமனார் மாமியாருக்காக, புருஷனுக்காக இப்படியே போகிறதுனால ஒரு ஒருத்தரும் அந்த கோல் செட் பண்ண மறந்து இலக்கே இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போய்ட்றாங்க. நம்ம ஒரு ஹாப்பினஸ்ஸு, அது எந்த மாதிரி ஹாப்பினஸ் வேணா இருக்கலாம் ஒரு வீட்டில், அந்த ஹாப்பினஸ்க்கு அப்பாற்பட்டு நம்ம சிந்தனையை விரிவுபடுத்தும் போது அது ஒரு பெரிய மாறுபட்ட ஒரு தளத்துக்கு உங்களை அழைத்து செல்லும். இதுக்கு நான் சிறந்த உதாரணம்.
அப்போ நீங்கள் நினைக்கிறதா நடக்கும். இப்போ நான் வந்து மதுரையில் போய் தங்கணும், எனக்கு ரூம் கிடைக்கல. நான் ஏற்கனவே என் நண்பர் அனந்தன் ஒருத்தர் உண்டு. இப்போ எப்போ தமிழ்நாட்டில் பிடபிள்யூ கெஸ்ட் ஹவுஸ் எப்போ கேட்டாலும் எனக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரோலில் தான் அது இருக்குது டிபார்ட்மெண்ட்டு. எங்கள் டீம்மேட்டு ரொம்ப நல்ல மனிதர், என் அன்பு தம்பி. இன்ஃபேக்ட் அவரும் திமுகவில் ஒரு மிக முக்கியமான உறுப்பினர், முக்கியமான பிரமுகர். பட் நம்ம எதுக்கு அவங்களை டிஸ்டர்ப் பண்ணோம்? நம்ம லாஸ்ட் டைம் நம்ம கேட்டேன், என் ஒய்ஃப் என் பொண்ணு தங்கறதுக்கு நைட்டு 1 மணிக்கு ரூம் வேணும், ரூம் இல்லை, அவங்க காலைல 5 மணிக்கு ஃப்ளை ஏர்போர்ட்டுக்கு போகணும் போது that is okay. அன்றைக்கி உண்மையிலே ரூம் இல்லை. தாஜ்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா இருந்த ரூமு. 4 ஹவர்ஸ் போது 40,000 ரூபா டூ மச் அப்படின்னு அவருக்கு ஃபோன் அடித்தேன். வித்தின் 5 மினிட்ஸ் ரூம் எனக்கு கொடுத்துட்டாங்க, centre of heart of the மதுரையில். அப்போ என்னடான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த யாருக்காக நான் போகணுமா அவனே ஃபோன் பண்ணி, சொக்கா மச்சான் நான் வந்து மெசேஜ் அனுப்புகிறேன், உனக்கு நான் ரூம் போடுறேன், நீ எத்தனை மணிக்கு வரேன்னு மட்டும் சொல்லு. அது ஒரு பெஸ்ட் ஹோட்டல் இந்த மதுரை. ஸோ நம்ம ஜாலியாக இருப்போம், யாருக்கூடயும் சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், ஹாப்பியாக இருப்போம், ஒரு கலகலப்பாக இருப்போம். இப்போ எனக்கெல்லாம் எனக்கு 2 நாளாக வந்து அந்த இந்த என்னை அந்த ஒரு அந்த இவர் ஒரு பெரிய ஒரு ஃப்ராடு தனம் நடந்தது எனக்கு அகேன்ஸ்டாக. அது மன உளைச்சல் தான். பட் நான் கிளியர் கட்டாக வாட்ஸ்அப் மெசேஜ், முந்தானத்து ஒரு மெசேஜ், இன்னைக்கு காலைல ஒரு மெசேஜ், 2 மணி நேரம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண அந்த மெசேஜை போட்டு விட்டுட்டு அவ்வளோதான், என் மனசுக்கு கொட்டிட்டேன். பட் போட்டதுக்கப்புறம் அவரை நான் தண்டனை வாங்கி கொடுக்கலாம், எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நான் போகலாம். ஆனால் அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது, அவங்க பொண்டாட்டி இருக்குது. இவர் பண்ண தப்புக்கு அவங்க பாதிக்கப்படுவாங்க, அவங்க பேர் கெடும். அந்த ஒரு விஷயத்தில் நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அவர் என்கிட்ட 2 டேஸ் டைம் கேட்டிருக்கார். அவர் சப்போஸ் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்னை நான் உங்களை சீட் பண்ணது சீட் பண்ணதான்னு சொல்லி சொல்கிறாருன்னா கூட நான் என்னுடைய பவர் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து வேணான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் காலையில் இருந்த மனநிலை இப்போ இல்லை. ஏன்னா அவர் சாக போகிறார், நானும் சாக போகிறேன், எதுக்கு சண்டை போட்டு சாகணும்? அப்போது அவர் என்னை ஏமாத்துனது உண்மை அப்படின்னா அவர் அனுபவிச்சு போகிறாரு, நான் சொல்கிறது போயின்னா நான் அனுபவிக்க போகிறேன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். ஸோ காலைல இருந்ததே இப்போ நைட்டு மாத்திரன்னும் போது நானே மாற்றிக்கணும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் என்னை விட பெட்டரான ஆட்கள், நீங்கள் ஈஸியாக உங்களை மாற்றிக்கலாம். ஸோ பிடிவாதம் வேண்டாம் எந்த விஷயத்துலையுமே. அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜென்ரல் விஷயத்தில் எனக்கு நிறைய இப்போ இடம் வாங்கி விற்கிறதுனால நிறைய மீடியேட்டர்ஸ் பழக்கம். அவங்க கூட நிறைய நெருக்கமாக பழக்கும்போது அவங்களுக்கு வேறு தொழில் இல்லை. அது it doesn't mean that அவங்களுக்கு சோம்பேறிலாம் கிடையாது. அந்த ஒரு பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெனக்கிடுறாங்க. நிறைய இடங்கள்ல இப்போ நாங்கள் இடம் வாங்கி விற்கிறதுனால கிட்டத்தட்ட 11, 13 சைட்டு, 14 சைட்டு இப்போ வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. அப்படின்னும் போது எல்லா இடங்களுமே மீடியேட்டர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து அவன் ஏதோ வந்து மீடியேட்டர்னா இந்த ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் பேசுங்க, எனக்கு கமிஷன் கொடுங்கலாம் கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே இன்வால்வ் ஆகி அவங்க பண்ணுறாங்க. அதுபோல் ஒரு மீடியேட்டர் கதை என்னென்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் கோயம்புத்தூர் இருக்கார், ஏதோ சூலூர் பக்கத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் சொந்த ஊர் நாகர்கோயில்னு வச்சுங்க. அவருக்கு 2 பிள்ளைங்க. அவர் நல்லா இருக்கணும்னு ஒரு மீடியேட்டர் போயிட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல இடம் இருக்குன்னு ஒரு இடம் சொல்கிறார். நம்ம எக்ஸாம்பிள் என்ன சொல்ல, நம்ம குற்றாலமே வச்சுக்கலாமே, குற்றாலம் தென்காசியில் ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கோயம்புத்தூர்லேருந்து இந்த இடத்தெல்லாம் காமிச்சு எல்லாமே சொல்லி, இதெல்லாம் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். சொல்லி போனதுக்கப்புறம் அவர் 3-4 முறை அங்கே வந்து போனதுக்கப்புறம் அந்த மீடியேட்டருக்கு எதுக்கு நம்ம கமிஷன் கொடுக்கணும், மீடியேட்டர் ஏன் நம்ம வச்சுக்கணும், நம்ம ஏன் பணத்தை இழக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக அந்த ஓனர்கிட்ட போகிறாங்க. ஓனர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த ஓனர் வந்து அவருக்கு தப்பை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அவர் நல்ல ஒரு, நீங்கள் வந்து நேர்கோடு போட்டால் கூட அது வந்து எப்படி வந்து தப்பாக போடலாம், குறுகலாக போடலாம், கோணலாக போடலான்னு தான் பார்ப்பார். நேர் சிந்தனைன்றது அவருக்கு கிடையாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா கட கட கடன்ட்டு அவரை செட் பண்ணி அவரை கொண்டு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இது உண்மையில் நடந்த விஷயம். இது ஊர் பேர் மாறி இருக்குது. சூலூர்ன்றது அது இங்கே சூலூர் பேட்டா கூட இருக்கலாம், ஜஸ்ட் ஊர்லாம் வேண்டாம் உங்களுக்கு. அவருடைய பேட் டைம், ஏன்னா அந்த புரோக்கர் வந்து ரொம்ப கடவுள் பக்தி உள்ளாள். அவர் வந்து கன்னிகா பரமேஸ்வரர் சாமி கும்பிட்றவர், வைசியாசோட தெய்வம், குலதெய்வம். அவர் வந்து எதேச்சையாக அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ், எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க போதோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஒரு பேர் பார்க்குறார். இவர் சொன்னாலே அந்த கோயம்புத்தூர் சூலூரில் சேர்ந்த இருக்க ஒருத்தர் வந்தார், அவரோட பேர் அங்கே ஃப்ளாஷ் ஆகுது, டோக்கன் எண் அப்படின்னு போட்டு அவர் பேர். உடனே இவன் என்னடா இவன் நம்ம ஆள் பேராக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து, இவர் போன வேலை வேறு, இவர் வேற ஒரு டாக்குமெண்ட் வாங்க போகிறாரு, வேறு ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுக்கு. இவர் ஒதுங்கி ஒரு காரில் உட்காராரு, அவர் வந்து இறங்குறாரு. அடுத்து அந்த விக்ரம் வந்து இறங்குறான். இவரை பார்க்குறாங்க, தகிச்சு போயிடுறாங்க. இவர் எதுவும் சண்டைலாம் போடல. இவர் அவர் பாஸ்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா பாஸ் வந்து ரணகலம் பண்ணியிருப்பார். ஆனால் பாஸ் அந்த மூடில் இல்லை. ஏன்னா பாஸ்க்கு நல்லா தெரியும், அவர் கொஞ்சம் மெச்சூர்டான ஆள், கொஞ்சம் சீசன்டு பொலிட்டீஷியன் கூட. அவர் தேவைப்பட்டதுன்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடிய ஒரு ஆள். அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த யார் இதில் வந்து அந்த இடம் வாங்க வந்தவன் மேலே நான் அவன் ஒரு தப்பு தான், அவன் ஒரு 60% தப்பு தான். அந்த இடம் விற்றவன் வந்து 120% தப்பு. அது போல் ஒரு ஆள். ஏன்னா தனக்கு தான் உலகத்தில் இருக்க எல்லா பணமும் வேணும். அந்த பணத்தை கொண்டு போய் எங்கே போடுவார்னா, ஏதாவது ஒரு வண்டி இருக்கும், ஒரு ஓடவே ஓடாத வண்டி, அது 1.5 கோடின்னு சொல்லுவான். அது வீட்டுக்கு முன்னாடி ஷோகேஸாக இருக்கிறதுக்காக அது மாதிரி வண்டி வாங்கி போடுவார். ஏதாவது இது தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடிய ஆள். அந்த பணத்தால் ஒருத்தனை படிக்க வச்சா ஒருத்தனை சோறு போட்டுன்ற ஒரு விஷயம் அவர் பண்ண மாட்டார். அப்போது அவரோட தப்பும் இதில் வந்து இது ஈக்குவலாக அந்த 60% 160% ஒரு தப்பு. இப்போ இந்த விஷயம் அதோட முடிஞ்சிடுது. இப்போ இது வந்து இப்போ அந்த கதை நமக்கு வேண்டாம். இப்போ இந்த 160% ஓனர் விற்றான் பார்த்தீங்களா, இடத்த விற்றான் பார்த்தீங்களா, அவன் வந்து அவனுக்கு பெரிய லாபம் இதில் இந்த விஷயத்தில். அது வந்து ஒரு தப்பான இடத்தையும் விற்றுருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தன் வந்து தென்காசியில் இடம் வாங்குறான்னா, தென்காசியில் வந்து இடம் வாங்குறான் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, யார் பைசா செலவு இல்லாமல் நம்ம முடிச்சிட்டோம். ஆனால் அவருக்கு அந்த ட்விஸ்ட் என்ன தெரியாதுன்னா, அவர் மாட்ட மாட்டேன்னு நினச்சி பண்ணார், மாட்டிட்டார். கைங்களமாக மாட்டிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்போ நான் வந்து இப்போ என்கிட்ட வந்து அந்த பஞ்சாயத்து வந்தது. என்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த விஷயம் அந்த மாதிரி இந்த ஊரில் நடந்தது, இந்த மாதிரி இப்படி என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டேன். ஸோ இது மாதிரி மெசேஜ் அனுப்புங்க அந்த வித்தவனுக்கு, 1 2 2 வார்னிங் கொடுங்க, கூப்பிட்டு பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து அவரோட இல்லீகல் எல்லாத்தையுமே, அவர் ஃபார் எக்ஸாம்பிள் அவர் கல்யாணம் பண்ணியிருப்பார்ல, நீங்கள் போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவன் சம்பந்தி ஒரு உதாரணத்துக்கு தாராபுரத்தில் இருக்காருன்னா அங்கே போஸ்ட் அடிச்சு ஓட்டுங்க, அங்கே தினத்தந்திர அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வந்து அவனோட சொந்த இடம் வந்து சிங்கப்பெருமாள் கோயில்னா அந்த ஊர் ஃபுல்லாக போஸ்ட் ஓட்டுங்க, இவர் கூட பிஸ்னஸ் பண்ணாதீங்க, இவர் சீட்டிங்கு 420ன்னு ஓட்டுங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நெருக்கடி கொடுக்கலான்றது ஒரு 35 பாயிண்ட் சொன்னேன். அவனுக்கு மிரண்டு போயிட்டானுங்க. பாஸ் நீ வந்து நல்லவனா கெட்டவனா இல்லை கேடு கெட்டவனா? நான் என் தலைவன் சீமா மாதிரி கேடு கெட்டவன்னு சொல்லிட்டேன் நான். அப்போ நான் உங்களுக்கு இந்த கதைக்கு அப்பாற்பட்டு ஒரு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நீங்கள் இடம் வாங்குவீங்க, இடம் என்பது கனவு. அந்த கனவு இடத்தை ஒருவன் வாங்கும்போது ஏமாத்தாதீங்க, பொய் சொல்லி விற்காதீங்க, உங்கள் குடும்பம் அழிஞ்சிரும். நீங்கள் பணத்தை கோடி கோடியாக பார்க்கலாம், ஒருத்தனுக்கு பொய் சொல்லி இடத்த விற்கிறீங்கன்னா அது வானத்தை தொடக்கூடிய கட்டடங்கள் சென்னையில் இருக்குது. இப்போ இந்த மௌலி வாக்கத்தெலாம் ஏமாத்தாங்க பாருங்கள், பில்டிங்கே இடிஞ்சு போச்சுல, அவன் அதோட தெருக்கு வந்துட்டான். அந்த ஹோட்டலில் தான் நான் தங்குவேன் மதுரையில். வந்து அந்த பார்க் எதிர்க்க, அப்போலோ ஹாஸ்பிட்டல் எதிர்க்க தான் அவங்க ஹோட்டல் உண்டு. நல்லா இருந்தாங்க. அவங்க தப்பான வழியில் பணம் வருது, கட்டுறாங்க. அவன் எவன்லாம் பேட் டைமோ அவங்ககிட்ட போய் பணத்தை போடுறாங்க. அவன் லைஃபு முடிஞ்சுது, இவன் லைஃபு முடிஞ்சுது. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் இடம் விற்கிறீங்கன்னா உங்கள் இடத்துல நல்லது கெட்டது நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், நேர்மையாக சொல்லுங்கள். இந்த இடம் இந்த ரேட்டுக்கு வாங்கினா இந்த ரேட்டுக்கு விற்கிறேன்னு சொல்லுங்கள். அது வந்து கெத்து. அதுதான் பிஸ்னஸோட உச்சக்கட்ட நாணயம். ரெண்டாவது வந்து அதாவது சில விஷயங்களை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அரசாங்கம், அது போன்ற இடங்களை விற்காதீங்க. மூணாவது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த மீடியேட்டர்ஸை சீட் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா ஓனர்ஸும் இந்த தப்பை பண்ணுறாங்க. நாலாவது அதை விட முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கிராஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து டைரெக்டாக டீல் பண்ணுவாங்க, நடுவில் இருக்கவங்களை காட்டி விட்ருவாங்க, கூட்டு போனவனை காட்டி விட்ருவாங்க. அவன் புரோக்கராக கூட இருக்க மாட்டான், அவன் ஒரு ஃப்ரெண்டாக கூட இருப்பான். இவனுக்கு எதுக்கு எல்லாம் தெரியணுன்றது. அதில் சில ஆட்கள்லாம் உண்டு, கூடயே இருப்பான், படுத்து தூங்குவான், அங்கேயே பல் விளக்கிட்டு இருப்பான். அவனுக்கே தெரியாமல் அக்கா வச்சு பேக்கரி வாங்கின கதை மாதிரி ஆகிடும், ஓவர் நைட்டில் நடந்த விஷயம் மாதிரி ஆகிடும். இதில் ரொம்ப துயரமான விஷயம் என்னென்னா, அந்த மீடியேட்டர்ஸை சீட் பண்ணுறதும் ஜம்ப் பண்ணி வந்து ஓவர்டேக் பண்ணி அடுத்த கூட பிஸ்னஸ் பண்ணுறாங்க பற்றியா டேரெக்டாக. இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பை நான் ஆராய்ஞ்சிருக்கேன். நான் இப்போ நேற்று கூட திரு வெள்ளையன் அவர்கள் இறந்துட்டார். அவர்லாம் ஒரு கடின உழைப்பாளி. அவரை போன்று உழைத்து வந்தவர்களுக்கும் இது போல் மீடியேட் பண்ணி உழைத்து வந்தவங்களுக்கும் உள்ள ஒரு விஷயத்தை நான் பார்க்கும்போது அது மாதிரி ஒரு கடையாக நடத்தி வரவங்க வந்து ஒரு நல்லா இருக்காங்க நிலமை. மீடியேட்டர் வந்து பணம் வரும்போது நல்லா செலவு பண்ணுறாங்க, கோயிலுக்கு நல்ல காரியங்களுக்கு பண்ணுறாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. அதில் குறிப்பாக இது போல் ஏமாற்றப்படுறவங்கன்னு ஒரு சில ஆட்களை நான் வந்து சூஸ் பண்ணி அலசி ஆராய்ந்த போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன, இப்போ வந்து பொண்ணுன்னா பொண்ணு பாதிக்கப்படுறா, பையன்னா பையன் பாதிக்கப்படுறான். கண்ணு முன்னாடி அப்பா அம்மா முன்னாடி பொண்ணு வந்து விதவை ஆறா, குழந்தை இல்லாமல் போகுது. பையன் இருக்கான்னா வந்து அவன் பொண்டாட்டி கண்ணு முன்னாடி ஏதோ தீ விபத்து நடக்குது, மரம் விழுந்து இறந்து போகிறாங்க, வீட்டில் அந்த இதை பீரோ விழுந்து, ஃபேன் விழுந்து அடிபட்டு கோமால இருக்கவங்க இருந்தாங்கலாம் நான் பார்க்குறேன். அதே போல் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏமாத்துறான் பார்த்தீங்களா, நமக்கு மிச்சம் ஆகணும், நம்ம பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்குறவன் அவன் என்ன எதுக்காக அதை வாங்குறானோ அப்போ அவன் நீங்கள் என்ன பார்க்கணும், அவனுக்கு அப்போ அந்த குறுக்கு புத்தின்னு இருக்குது, அந்த அயோக்கியத்தனம் அவன் மண்டையில் ஒழிஞ்சிருக்கு. அப்போ அவன் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த இடத்துல வந்து நான் சோகால்டு சப்ஜெக்டாக சொன்னீங்கன்னா ஒரு தப்பான இடத்த தான் அவன் வாங்குவாங்க. இதை நான் பார்த்துருக்கேன். அதோட விளைவு பாவப்பதிவுகளை அவன் வந்து கழித்து தான் ஆகணும். அந்த இடத்துல மனைவிக்கு வந்து கேன்சர் வருவதையும், மனைவி உடல்நிலை பாதிக்கப்படுவதையும், கர்ப்பப்பை ப்ராப்ளம் வந்து அவங்க வந்து ஓவர் ப்ளீடிங்கு என்றெல்லாம் ஒருத்தர் சொல்லும்போது நான் 20 பேடு 25 பேடெலாம் மாற்றுவேன், 5 நாள்லேருந்து 10 நாள் ப்ளீடிங் ஆகுது. அப்போ அவங்க ஹஸ்பண்டை வந்து இதே தான் வேலை, எவனா வச்சு இடம் பார்ப்பான், அவனை கட் பண்ணிவிட்டு வேற ஆள் பேரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவார். ஆனால் பார்த்தா பட்டையை போட்டுப்பான், குங்குமம் வச்சுப்பான், தெய்வம் மாதிரி இருப்பான், ரொம்ப அமைதியாக இருப்பான், ரொம்ப சாஃப்டாக இருப்பான். இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்த்து யாரையும் சொல்ல முடியாது. அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது அவங்க ஒய்ஃப் ஒரு நாள் என்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு அன்பு சகோதரி அவங்க, இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க உயிரோட இல்லை, அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இன்ஃபேக்ட் வந்து ஒரு நல்ல ஒரு சென்னை சபர்பனில் ஒரு மாதிரி சங்கடப்பட்டு தான் இறந்து போகிறாங்க. இது போல் இது வந்து வைஸ் வெர்சா, இது வந்து ஒரு யூனிவர்சல் ரூல் கிடையாது. இப்போ எல்லா தொழிலும் பண்ணுறவங்க வீட்டில் சாவு வரும், தவறு வரும், நடக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இது போல் ஏமாத்துகிற சீட்டிங் பீப்புள் வீட்டில் இது கன்ஃபார்ம்டாக இருக்குது. ஸோ my request, எந்த சூழ்நிலையும் எந்த புரோக்கர்ஸுமே ஏமாற்றாதீங்க. நீங்கள் விற்கிறீங்கன்னா நல்ல நல்ல பொருளை வீங்க, சொல்லிவீங்க. மூணாவது, அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்கள் அது மாதிரி ஜம்ப் பண்ணாதீங்க. ஒருத்தர் நம்மளை கூட்டு போடுறாங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு அரசியல்லையும் சரி, நிறைய விஷயங்கள் நான் என்னுடைய ஆளுமைகள் நிறைய பெரிய பெரிய ஆளுமைகளை பழக்கம் ஏற்பட்டப்புறம் என்னை திடீர்னு ஒருத்தர் கூப்பிடுவார், சொக்கலிங்கம் டெல்லி வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டெல்லி போகிறேன் அப்படின்னா என்னை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணதோ அவர்கிட்ட நான் சொல்லாமல் டெல்லி போக மாட்டேன். சார் இது மாதிரி என்னை கூப்பிட்ருக்காரு, சார் கூப்பிட்ருக்காரு இந்த ஃபங்க்ஷனுக்காக. இப்போ சமீபத்தில் இத்தாலி நடந்த மீட்டிங் கூட நான் அப்படி சொல்லிட்டு தான் போனேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயங்கள் நான் எதுக்காக உங்களுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இது ஜென்ரலான விஷயங்களாக இருக்கும். நான் பேச வந்த விஷயம் வேறு, நேரம் கருதி இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஸோ ஒரு வினாடியில் பிறவி பாவி துறவியான கதை. ரெண்டாவது வந்து அந்த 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 பாவி, பிறவி பாவி, பிறப்பிலே பாவியானவன் துறவி ஆன பிறகு அவனுக்கு நடந்த நிகழ்வு வந்து இப்போ நான் சொன்னதோட தொடர்ச்சியாக நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.